வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அவர்கள் மொரீஷியஸ் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டுக்கு 2 நாள் பயணமாக போயிருக்காரு. அரசுமுறை பயணமாக போயிருக்காரு. ஏன்னா மொரீஷியஸுடைய 57வது நேஷனல் டே வந்து நடக்க இருக்கு. அதில் சிறப்பு விருந்தினராக நம்ம PM தான் கூப்பிட்டுருக்காங்க. பயங்கரமான வரவேற்பு நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருதை அந்த நாட்டுடைய பிரதமர் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய 22வது சர்வதேச விருது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. இது முதல் டாபிக். இன்னொரு விஷயம், பிரைம் மினிஸ்டர் முன்பாக, நம்ம மோடிஜி முன்பாக மொரீஷியஸ் PM என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உங்களுடைய 4வது பதவியேற்பு விழாவில் நீங்கள் கண்டிப்பாக என்னை வந்து நீங்கள் அழைப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். டெஃபினட்டாக நான் உங்களுடைய 4th swearing செரிமோனியில் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. 2029 பாராளுமன்ற தேர்தலில் மோடி தான் மறுபடியும் PM ஆவாரு அப்படின்னு மொரீஷியஸுடைய PM சொல்லியிருக்காரு. இது இங்கே இந்தி கூட்டணி மத்தியில் பெரிய ஒரு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. ரெண்டாவது தகவல் என்ன பார்க்க போறோம்? தமிழகத்தில் மும்மொழி கொள்கை பற்றிய பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. திமுக பாஜக இடையே பயங்கரமான fight. Central minister Dharmendra Pradhan திமுகவினரை பார்லிமெண்ட்ல லெப்ட் ரைட்டுன்னு வாங்கினாரு. நீங்களாம் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகமற்றவர்கள், தமிழக மக்களையும் தமிழக மாணவர்களையும் நீங்க ஏமாத்திக்கிறீங்க, தமிழக மாணவர்களுடைய ஃபியூச்சரை நீங்க சீரழிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் ஆவேசமா பேசினாரு. உடனே திமுக அதை எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாடு மக்களையே நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் பேசிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதரவு மீடியாக்களை வச்சு பரப்பிக்கு இருக்காங்க. ஆனால் இப்போ சோசியல் மீடியா காலத்தில் வாழ்றோமா, அடுத்த ஒரு 5வது நிமிஷத்துலயே dharmendra pradhan பேசினது, அதுக்கு கீழே தமிழ் சப்டைட்டிலு இதெல்லாம் போட்டு அண்ணாமலை வெளியிட்ட உடனேயே, இல்லை இல்லை தமிழ்நாடு மக்கள் அவர் குறிப்பிடலை, திமுக மற்றும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை தான் குறிப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு. இப்போ விஷயம் என்ன தெரியுமா? போன வருஷம் தமிழ்நாடு கவர்மெண்ட் PM Sri திட்டத்தில் அவங்க சேர இருப்பதாக ஒரு கடிதம் வந்து எழுதியிருந்தாங்களே மத்திய அரசாங்கத்துக்கு. அந்த கடிதத்தை சென்ட்ரல் மினிஸ்டர் dharmendra pradhan இப்போ வந்து வெளியிட்டிருக்காரு. 15/3/2024 PM Sri திட்டத்தில் தமிழக அரசாங்கம் சேர இருக்கு அப்படின்னு அப்போ எழுதின கடிதத்தை இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை தான் dharmendra pradhan சொன்னார். சேர வந்துட்டு கடைசி நேரத்தில் யூட்டன் அடிச்சிட்டாங்க. சூப்பர் சிஎம் உடைய பேச்சை கேட்டு தமிழ்நாடு சிஎம் இந்த PM Sri திட்டத்தில் தமிழகம் சேரப்போகுது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். ஆனால் சூப்பர் சிஎம் மறுத்ததுனால கடைசி நேரத்தில் யூட்டன் அடிச்சிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். யார் அந்த சூப்பர் சிஎம் அப்படின்னு உடனே பாஜக கேள்வி எழுப்புனாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்ன தெரியுமா? போன வருஷம் 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 அப்ப கல்வி அமைச்சர் dharmendra pradhan அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்னை வந்து சந்திச்சாரு. தமிழகத்தில் PM Sri திட்டத்தை ஸ்கூல்ஸ் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் செய்வது தொடர்பாக நாங்கள் ஆலோசனை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 தமிழ்நாடு எஜுகேஷன் மினிஸ்டர் dharmendra pradhan அவர்களை சந்திச்சிருக்காரு. அடுத்த ஒரு வாரத்தில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் நாங்கள் இந்த பிஎம்சி திட்டத்தில் சேர விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்றது தானே உண்மை மாதிரி தெரியுது, பாஜகவுடைய ஸ்டாண்டு தானே உண்மை மாதிரி தெரியுது. திமுக ஃபர்ஸ்ட் சேரோன்னு சொல்லிட்டு அதுக்கு நிதி கேட்டுட்டு கடைசி நேரத்தில் யூட்டன் அடிச்சது இப்போ தெல்ல தெளிவா ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. 2 நிமிஷத்துல 10 பொய்கள் பேசியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல ஃபர்ஸ்ட் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தி சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டால்தான் 2000 கோடி ரூபாய் நிதியை வந்து நாங்கள் தருவோம் அப்படின்னு திமிரா பேசுறாரு dharmendra pradhan அப்படின்னு முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் பொய்ய சொல்லியிருக்காரு. ஆனா ஹிந்தி சமஸ்கிருதம் அப்படிங்கிற இந்த மொழியெல்லாம் கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. மூன்றாவதாக ஒரு விருப்ப மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க பாஜக. ரெண்டாவது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் NEP national education பாலிசியுடைய நோக்கமே தமிழக கல்வி வளர்ச்சியை அழிச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த NEP உடைய நோக்கம் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. இதுதான் ரெண்டாவது பொய், பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் சமமான கல்வி அப்படிங்கிறதான் NEP உடைய நோக்கம். பெரிய CBSE பள்ளிகளில் 3 மொழிகள் சொல்லித்தரப்படுது. அதே மாதிரி அரசு பள்ளிகள்லையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும், குவாலிட்டியான எஜுகேஷன் இருக்கணும், சிலபஸ் இருக்கணும் அப்படிங்கிறதான் NEP உடைய நோக்கம் அப்படின்னு பாஜக இந்த ரெண்டாவது பொய்க்கு விளக்கம் கொடுக்குறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, டிராப் அவுட் இருக்கு பார்த்தீங்களா? ஸ்கூல் படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி படிப்பை நிறுத்திட்டு அவங்க வெளியே வர்றது, அதான் டிராப் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிராப் அவுட் ரேட்டை அதிகரிக்கிறது தான் இந்த NEP உடைய நோக்கம், அதனுடைய ஆஸ்பெக்டே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு முதலமைச்சர். இதுதான் மூணாவது பொய், பார்த்துக்கோங்க. NEP உடைய முதன்மை நோக்கமே டிராப் அவுட் ரேட்டை குறைப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விளக்கம் கொடுக்குறாங்க. இது 3. நாலாவது, கல்வியை தனியார் மயமாக்குறது தான் NEP உடைய நோக்கம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இதுதான் நாலாவது பொய். திமுகவினர் நடத்தக்கூடிய பல பள்ளிகள் பார்த்தீங்க அப்படின்னா CBSE பள்ளிகள், அவங்க தான் கல்வியை தனியார் மயமாக ஆக்கி இருக்காங்க. ஆனால் பாஜகவை கை காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு BJP ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இது 4. அஞ்சாவது, பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதான் பாஜகவுடைய நோக்கம், NEP உடைய நோக்கம் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. கண்ணாடி சார் அது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்குள்ள மதவாதத்தை புகுத்துறது தான் NEP உடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி 2 நிமிஷத்துல 10 பொய்ய சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கவுண்டர் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ்லாம் டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.